அள்ளிக் கொடுக்கும் ஆடி வெள்ளி விரத வழிபாடு. எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடி வெள்ளிக்கு என்று ஒரு தனிப்பெருமை உண்டு. அன்றைய தினம் விரதமிருந்து அம்பிகையை வழிபட்டால் இன்பங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. கிழமைகளில் சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படுவது வெள்ளிக்கிழமையாகும். துள்ளி திரியும் சிங்கத்தில் ஏறி பவனி வரும் தூயவளாம் அம்பிகையை வெள்ளிக்கிழமை என்று வழிபட்டால் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெற வழிபிறக்கும். ஆடி வெள்ளி என்று மாலை நேரத்தில் அம்பிகையை, ஆதிபராசக்தியை, அகிலாண்டேஸ்வரியை, புவனேஸ்வரியை அலங்கரித்து வழிபாடு செய்தால் வளங்கள் அனைத்தும் வந்து சேரும். இதன் மூலம் குடும்ப முன்னேற்றமும் மாங்கல்ய பாக்கியமும் கணவருக்கு தொழில் மேன்மையும் ஏற்படும். ஆடி வெள்ளி என்று குத்துவிளக்கு பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வைத்துக் கொடுத்தால் நற்பலன்கள் வந்து சேரும். இல்லத்தில் மங்களம் உண்டாகும். அதே போல் ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளியன்றும் புற்றுள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று நாகருக்கு பால் வார்த்து குலம் தழைக்க வேண்டுதல் செய்து கொள்ளலாம். முதல் வெள்ளியன்று இனிப்பு தேங்காய் கொழுக்கட்டை, உப்பு, எள்ளு கொழுக்கட்டை ஆகியவற்றை நிவேதனம் செய்து வழிபடலாம். வழிபடும் முறை: அதிகாலையில் பெண்கள் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை துடைத்து பூஜை அறையை சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கும் எல்லா சுவாமி படங்களையும் துடைத்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். வேப்ப இலையை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டின் நிலைவாசலில் கட்டி வைத்து விடுங்கள். ஒரு சிறிய பித்தளை செம்பு நிறைய தண்ணீர் ஊற்றி அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை குங்குமம், இரண்டு வேப்ப இலை போட்டு இந்த தீர்த்தத்தில் உங்களுடைய குலதெய்வமும் அம்மனும் வந்து அமர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தின் நாமத்தை மனதுக்குள் உச்சரிக்க வேண்டும். அம்மனையும் குலதெய்வத்தையும் கலச சொம்பில் ஆவாகனம் செய்து அந்த தீர்த்தத்தை பூஜை அறையில் வைத்து சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக வைத்து தீப ஆராதனை காட்டி மனதார ஆடி மாத பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள்.